ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹாப்பி லைஃப் சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட்டாக இக்கிகய் புத்தகத்தினுடைய திளைத்திருக்கும் நிலையில் லயித்திருத்தல் அப்படின்னு சொல்லி நாம் எப்படி வந்து நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து கவனச்சிதறலாகுது, நம்ம வந்து எப்படி ஃபோக்கஸ் இல்லாமல் இருக்கும், அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து அதற்கான சொல்யூஷன் நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அதற்கான அடுத்தடுத்த சொல்யூஷன், நம்ம எப்படி வந்து நம்ம கவனத்தை திசை திருப்பாமல் ஒரே இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறதாகட்டும், எந்த வேலையை செய்யறதுக்கும் நம்ம கவனச்சிதறல் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறோம். திளைத்திருக்கும் நிலைக்கு ஊறு விளைவிக்கும் இப்போக்குக்கு நாம் பலியாவதை எப்படி தவிர்ப்பது? ஒரே ஒரு காரியத்தில் மட்டும் மனத்தை குவிக்க நாம் மூளையை எவ்வாறு பயிற்றுவிப்பது அப்படின்ற நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல இருக்கு. காலையில் எழுந்த பிறகு 1 மணி நேரமும் படுக்கப் போவதற்கு முன்பு 1 மணி நேரமும் எந்த விதமான மின்திரைகளையும் பார்க்காதீர்கள். இது இப்போ ரீசன்ட் டேஸ்ல எல்லாருமே சொல்றாங்க. அதாவது நம்ம படுக்க போறதுக்கு முன்னாடி ஃபோனே யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எவ்வளோ சீக்கிரமா சாப்பிட்றது முக்கியமோ அதே போல ஃபோனையும் வந்து அவாய்ட் பண்ணிருங்க. 1 hour at least 1 ஹவராவது முன்னாடியே ஃபோனை எடுத்து வெளியில வச்சிருங்க, நீங்க எதுவும் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சேம் அதே போல மார்னிங் எந்திரிச்சதும் அப்படின்னு சொல்றாங்க. திளைத்திருக்கும் நிலையை அடைவதற்கு முன்பு உங்களுடைய பல்திறன் பேசியை அணைத்து வைத்து விடுங்கள். நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள காரியத்தை காட்டிலும் முக்கியமானது வேறெதுவும் இருக்க முடியாது. பல்திறன் பேசியை அணைப்பது சாத்தியம் இல்லை என்றால் என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்ற அறிவிப்பை அதில் பதிவு செய்து விடுங்கள். அப்போது அவசர தேவையின் போது மட்டுமே மக்கள் உங்களை அழைப்பர். இங்க பல்திறன் பேசி அப்படின்றது செல்போனை தான் மீன் பண்றாங்க. வாரத்தில் ஒரு நாள் தொழில்நுட்பம் தொடரா விரதம் இருங்கள். சொல்ல மறந்துட்டேன். அதாவது தொழில்நுட்பம் தொடரா விரதம் அப்படிங்கும்போது பார்க்கும்போது தான் ஞாபகம் வருது. லாஸ்டாவே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒன் டே ஃபுல்லாக வந்து செல்ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. நம்ம ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நான் லாஸ்ட் வீக் வந்து ட்ரை பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் சண்டே. பட் ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியது இருந்தது. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னோட ஃபோனை வந்து நான் சுத்தமாக யூஸே பண்ணல. ஓகேவா, நான் எடுக்கவே இல்லை ஃபோனு. ஈவினிங் வரைக்கும் நைட்டு வரைக்குமே ஃபோனே எடுக்கவே இல்லை. பட் அங்கே ரூட் பார்க்குறதுக்கு, மேப் ஓப்பன் பண்ணுறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து நான் வேற ஒருத்தவங்களோட ஃபோன் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. பட் அதர்வைஸ் எப்பவும் நான் பார்க்குற யூடியூப்ல என்னாச்சு, ஹாப்பி லைஃப் சேனல் என்னாச்சு, வியூவர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களா, கமெண்ட் பண்ணுறாங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். அது எதுவுமே பார்க்கல. அதே போல் today is a good day சேனலினுடைய அங்கே என்ன வீடியோஸ் என்னென்ன அதெல்லாம் பார்க்கல. வாட்ஸ்அப்பில் என்ன நடக்குது அதையும் பார்க்கல. யூடியூப் எதுவுமே பார்க்கல. அந்த ஒரு நாள் ஃபுல்லாக நிஜமாவே நல்லா இருந்து அங்கேயும் ஈவன் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸோட மீட் பண்ணி ஜாலியாக பேசிட்டு இருந்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் தயவுசெய்து ட்ரை பண்ணுங்க. நான் அந்த நாள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டேன். பட் என்ன அப்படின்னா வேற ஒருத்தவங்களோட ஃபோன் கூட யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சேன். பட் ரூட் மேப் பார்க்கறதுக்காக கண்டிப்பாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் ஆகிப்போச்சு. பட் அதர்வைஸ் அந்த நாள் ஃபுல்லாமே நான் ஃபோனவே யூஸ் பண்ணல. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இல்லைன்னா எப்பவுமே ஃபோனை மார்னிங் எந்திரிச்சோன்னையும் மானிட்டைஸ் ஏர்னிங் எவ்வளோ இருக்குது, நம்ம சேனல் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, அவ்வளோதான், நான் கம்மியாக தான் இருக்கா, என்னடா இது அப்படின்ற மாதிரி அந்த mindset அப்படியே இருக்கும். என்னடா இவ்வளோ டிக்ரீஸ் ஆகிட்டே போகுது வியூஸு, கமெண்ட் பண்ண மாட்றாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்க அப்படின்ற அந்த mindset இருக்கும். ஸோ அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் அந்த நாள் ரொம்ப ஹாப்பியாக தான் போச்சு. ஓகேவா?
தயவுசெய்து நீங்களும் அந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணுங்க. அட்லீஸ்ட் இது என்னுடைய இதில் வந்து வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ண முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸாவது இதை கண்டிப்பாக நம்ம ஃபாஸ்டிங் எப்படி இருக்கும், விரதம் இருக்கும் இல்லையா, கார்த்திகை விரதம், சஷ்டி விரதம், அப்புறம் சிவராத்திரி அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் விரதம் இருக்கும் இல்லையா. ஸோ அதே போல் இந்த மாதிரி ஃபோன் யூஸ் பண்ணாமல் மந்த்லி ஒன்ஸ் இருக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணலான்னு இருக்கேன், பார்க்கலாம். ஓகே, உணவகங்களுக்கு செல்லும் போது கம்பியில்லா அருகலை தொடர்பு வசதி இல்லாத உணவகங்களுக்கு செல்லுங்க. அதாவது ஒய்ஃபை இல்லாத இடத்துக்கு போங்க. அப்போ ஒய்ஃபை இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தவங்களோட ஒய்ஃபை தானே, நம்ம இன்னும் நல்லா அதை பார்க்கலாம் இதை பார்க்கலாம் டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்காக சொல்றாங்க. மின்னஞ்சல்களை படிப்பதையும் அவற்றுக்கு பதிலளிப்பதையும் தினமும் ஒரு முறை அல்லது இரு முறைக்கு மேல் செய்யாதீர்கள். அதற்கென்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி வைத்து அதில் கராராக இருங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணிகிட்டே இருக்கோம் இல்லையா. ஸோ அதை வந்து டைம் செட் பண்ணிக்கோங்க. ஈவன் நீங்கள் வந்து கிளாக்கில் வந்து அலாரம் கூட செட் பண்ணிக்கோங்க, ஓகேவா. அதாவது இப்போ மார்னிங் ஒரு 11 o'clock அப்படின்னா அந்த 11 to 11:20, அதே மாதிரி ஈவினிங் ஒரு 5 o'clock அப்படின்னா 5 to 5:20 அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம ஃபோனை ஓப்பன் பண்ணி ஏதாவது ரிப்ளை கொடுக்கலான்னு பார்ப்போம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அந்த ரிப்ளை விட்டுட்டு வேற எல்லாம் பார்த்துட்டு இருப்போம். நானும் அந்த மாதிரி இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா என்னுடைய ஃபோனில் எதுக்குமே நோட்டிஃபிகேஷன் வராது. யூடியூபுக்கு வரும், ஓகேவா. யூடியூப்ல நம்ம கமெண்ட்ஸ்க்கு வரும். அப்புறம் வந்து இதுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து என்னுடைய பிஸ்னஸ் வாட்ஸ்அப் அக்கௌண்ட் இருக்குது, அதுக்கு மட்டும்தான் நான் நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். Because யாராவது கஸ்டமர்ஸ் ஏதாவது மெசேஜ் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணணும் அப்படிங்கிறக்காக. மற்றபடி இன்னொரு வாட்ஸ்அப் இருக்குது, அதுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் க்ளோஸ் தான். இன்ஸ்டாகிராம் எல்லாத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் க்ளோஸ் தான். நானாக ஓப்பன் பண்ணி பார்க்குற வரைக்கும் என்னை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாது, ஓகேவா. அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் யூடியூப்பில், அப்புறம் நிறைய பேரோடது பார்த்தீங்கன்னா கூகுளில், க்ரோம்லேருந்து விடாமல் மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி பார்த்து அப்படியே போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்றாங்க. அடுத்து என்ற உத்தியை கடைப்பிடியுங்கள். இப்போ இந்த பொமோடோரோ டெக்னிக் அப்படின்றது ரொம்ப வந்து ஃபேமஸாக இருக்குது. என்ன அப்படின்னா ஒரு 25 மினிட்ஸ் வந்து நீங்கள் வேலை செய்யுங்க அப்படின்றாங்க. டைமிங் செட் பண்ணி ஒரு 25 மினிட்ஸ் எதுவுமே இல்லாமல் கரெக்டாக உங்கள் ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்க. அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து பிரேக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது இது உங்களுக்கு வந்து சப்போஸ் வந்து உங்களால் 1 hour வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ண முடியும் அப்படின்னா 1 hour வந்து ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ். நான் இதை வந்து நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு 1 ஹவர்னா 1 hour, 2 hour, 2 hour அப்படி வந்து எதுவுமே பார்க்கக்கூடாது, ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, படிக்கணும்னா படிக்கணும், வேலை செய்யணும்னா வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சேன்னா ஃபோனே கண்டிப்பாக எடுக்கவே மாட்டேன். எகெயின் நான் ஏதாவது சப்போஸ் எடுத்து பார்த்தாலும் கூட ஓகே இன்னும் டைம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு மறுபடியும் அதே வேலையை தான் பார்ப்பேன். அதுக்கப்புறமா தான் ஃபோன் தொடுவேன், ஓகேவா. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்மளுக்கே ஒரு ரிக்ரெட் ஆகும், என்னடா நம்ம இப்படி பண்ணுறோம், நம்ம இப்படி நினச்சோமே, இப்படி பண்ணுறோமே அப்படின்னு தோணும். இதே நீங்கள் வந்து நினச்ச மாதிரி ஃபோனை அந்த டைம் வரைக்கும் எடுக்கல அப்படின்னா உங்களுக்கே வந்து ஹாப்பியாக ஃபீல் ஆகும். ஓ பரவாயில்லையே, நம்ம சூப்பராக பண்ணுறோமே அப்படின்னு மைண்ட் தாட் வரும். அதுவே ஒரு ஹாப்பியான mindset கொடுக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பொமோடோரோ டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றாங்க. உங்களுக்கு எந்த டைமிங் செட் ஆகுது, 1 ஹவர்னா 1 ஹவர், ஹாஃப் அன் ஹவர்னா ஹாஃப் அன் ஹவர், 20 மினிட்ஸ்னா 20 மினிட்ஸ், அந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றாங்க. உங்களுக்கு கவனச்சிதறல் ஏற்படும் போதெல்லாம் உங்கள் மனத்தை மீண்டும் நிகழ்கணத்திற்கு கொண்டு வர பயிற்சி செய்யுங்கள். இது ஏதாவது ஒரு தியானத்தை கற்றுக்கிட்டு அதன் மூலியமா பயிற்சி செய்யுங்க அப்படின்றாங்க. இல்லை சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப வந்து ஃபோக்கஸே பண்ண முடியல அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் வந்து எங்காவது போய் நடந்துட்டு வாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பொருள் இருக்குது, இது நான் வேற ஒரு இதில் படித்தேன், ஏதாவது ஒரு புள்ளி இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு பொருள் அப்படின்னா அதை அப்படியே பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டுருங்க. அந்த மாதிரி ஃபோக்கஸிங்காக. ஓகேவா? அதை அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டே ஒரு 2 மினிட்ஸ் ஆர் 5 மினிட்ஸ் நம்ம அப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம கவனம் வந்து கரெக்டாக அந்த புள்ளியில் குவியும். ஓகேவா? ஸோ அப்போ அந்த புள்ளியிலேயே குவிஞ்சிட்டு அதுக்கப்புறமா அந்த 5 மினிட்ஸ் கழிச்சு நம்ம படிக்கிறதுனாலும் படிக்கலாம், வேலை செய்யறதுனா வேலை செய்யலாம், எது வேணால் செய்யலாம். ஓகேவா? ஸோ ஃபோக்கஸிங்காக இதெல்லாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கவனச்சிதறல் ஏற்படாத ஓரிடத்தில் அமர்ந்து வேலை செய்யுங்கள். வீட்டில் அது சாத்தியப்படாவிட்டால் நூலகம் சென்று அது போல வேற இடத்துக்கு போய் செய்யுங்க அப்படின்றாங்க. எந்த இடத்துல உங்களுக்கு இப்போ எனக்கு வந்து நம்ம யூடியூப்ல வீடியோஸ் போடணும் அப்படின்னா பெட்ரூம்ல இந்த இடத்துல வந்து ஃபோன் செட் பண்ணி செஞ்சாதான் எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். Because வந்து நாய்ஸ் வந்து இருக்குது, அது கொஞ்சம் சவுண்டு கேட்குறது, அப்புறம் எங்காவது போய் கம்ஃபர்டபுளாக என்னால் உட்கார முடியாது. இதுனா பெட்டில் உட்காந்து கரெக்டாக கம்ஃபர்டபுளாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வேலையை நான் செய்வேன். இதே போல் ஒர்க்கில் இருக்கும்போது, ஷாப்பில் இருக்கும்போது அங்கே வந்து ஏதாவது யூடியூப் சம்மந்தமாகட்டும், இல்லை படிக்கிறதுக்கு எழுதுறதுக்கு அதெல்லாம் என்னுடைய டேபிளில் முன்னாடி உட்காந்து அங்கே சிஸ்டம் வச்சு செய்கிறதோ இல்லை படிக்கிறது எல்லாமே அந்த இடத்துல கரெக்டாக இருந்தால் எனக்கு வேலை கரெக்டாக நடக்கும். ஓகேவா? ஸோ அது போல் உங்களுக்கு எது பர்ஃபெக்ட் அப்படின்னு தோணுதோ அந்த செயலை செய்யுங்க அப்படின்றாங்க. உங்களுடைய வேலையை பல பகுதிகளாக பிரித்து கொண்டு அவை ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நேரத்தையும் இடத்தையும் ஒதுக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து என்ன சொல்றாங்க எக்ஸாம்பிளுக்கு அப்படின்னா, நீங்கள் ஒரு பத்திரிகைக்காக கட்டுரை எழுதுவதாக வைத்துக் கொள்ளலாம். அதற்கான ஆராய்ச்சி மற்றும் குறிப்பெடுத்தலை வீட்டில் காலையில் வைத்துக் கொள்ளுங்கள். மதியம் நூலகத்தில் வைத்து அதை எழுத திட்டமிடுங்கள். அதை திருத்தும் பணியை இரவில் சோஃபாவில் அமர்ந்து உட்கார்ந்து செய்யுங்க அப்படின்றாங்க. இன்னொன்று இதே வேலைக்கு நான் இன்னொன்று என்ன சொல்றேன் அப்படின்னா, முக்கியமான விஷயம் அப்படின்னா, ஒரு வேலை இருக்கு அப்படின்னா அதை வந்து பல பகுதிகளாக பிரிச்சுக்கோங்க. அப்படின்னா ஒரு பெரிய வேலை அப்படின்னா இப்போ இங்கிருந்து இந்த பொருளை எடுத்து இங்கே வச்சு இதெல்லாம் கணக்கெடுத்து எகெயின் இந்த பொருளெல்லாம் க்ளீன் பண்ணி எகெயின் அதை மறுபடியும் மேலே வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதை அப்படியே வந்து ஒவ்வொரு பாதி பாதியாக இப்போ இதை வந்து இங்கே எடுத்து வைக்கணும் அப்படின்னா இது ஒரு வேலை, அப்போ இதையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கிறது அப்படின்னா இது ஒரு வேலை அப்படின்னு சொல்லி பார்ட் பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இயர்லி கோல்ஸ்ன்னு போடுறோம் இல்லையா, இப்போ என்னுடைய லைஃப்பில் வந்து நான் நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒவ்வொரு இயரும் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இயர்லி கோல்ஸ் அப்படின்றத நான் என்னோட டைரியில் ஸ்டார்டிங் இயர் ஜான்வரியில் வந்து நோட் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கப்புறமா அந்த இயர்லி கோல்ஸை பேஸ் பண்ணி மந்த்லி கோல்ஸ், ஓகேவா? ஒவ்வொரு இப்போ யூடியூப் சேனலுக்கு நான் 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா அந்த 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு நான் எவ்வளோ வீடியோஸ் போடணும், என்னென்ன பண்ணணும், எந்த மாதிரியான பிளேலிஸ்டெல்லாம் க்ரியேட் பண்ணலாம், எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம், வியூவர்ஸ்க்கு எந்த மாதிரி வீடியோஸ் ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ரெடி பண்ணுவேன், ஓகேவா? ஸோ அது வந்து ஒவ்வொரு மந்த்லிக்கும் கோல்ஸாக ரெடி பண்ணி அந்த மந்த்லி கோல்ஸ்லேருந்து சின்ன சின்னதாக இந்த வாரம் அப்படின்னா அந்த வாரம் ஃபுல்லாக அந்த வேலையை எப்படி பிரித்து பிரித்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு டெய்லியுமே லிஸ்ட் எழுது, ஓகேவா? ஸோ அந்த வீக்லியிலிருந்து செலக்ட் பண்ணி again daily day to day லைஃபுக்கு, ஓகேவா? இயர்லி கோல்ஸை மந்த்லியாக பிரிச்சுப்பேன். மந்த்லியிலேருந்து வீக்லி, வீக்லியிலேருந்து டெய்லி கோல்ஸ், ஓகேவா? Day to day life goals schedule அப்படின்னு போட்டுக்குவேன். ஸோ இது எல்லாமே லாஸ்ட்டாக என்ன ஆகும் அப்படின்னா நம்ம இயர்லி கோல்ஸை ரீச் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன துரும்பாக எடுத்து வச்சோம் அப்படின்னா அது எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இயர்லி கோல்ஸ்க்கு மேட்ச் ஆகும். எல்லா கோல்ஸுமே நீ அச்சீவ் பண்ணிடுவியா அப்படின்னு கேட்டால் சம்டைம்ஸ் வந்து சுச்சுவேஷன் ரீசன் இருக்கும், ஃபேமிலி இல்லை நம்மளுடைய ஹெல்த்து நிறையா இருக்கும். பட் அதையும் மீறி நம்ம அந்த கோல்ஸ் எல்லாம் அச்சீவ் பண்ணணும். ஒரு 20% ரீச் பண்ண முடியலன்னா அது நம்மளுடைய ரீசன்ஸ்னால இருந்தால் ஓகே. பட் மற்றதெல்லாம் கண்டிப்பாக நான் வந்து ரீச் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு இயரும் நான் அதை வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன், ஓகேவா? உங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் எப்படி இயர்லி கோல் செட் பண்ணுறீங்க, எப்படி எழுதுறீங்க அப்படின்றத கேட்டீங்க அப்படின்னா அது வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் அந்த வீடியோ வந்து எப்படி வந்து நான் என்னுடைய கோல்ஸ் வந்து செட் பண்ணுறேன் அப்படின்றத வந்து நான் வீடியோவாக ரெடி பண்ணுறேன், ஓகேவா? பெரிய லெவலில் ஐஏஎஸ் ஆகணும், கலெக்டர் அப்படின்னு இல்லாமல் என்னுடைய லெவலுக்கு எனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து நான் கோல்ஸாக எழுதுறேன், இயர்லி கோல்ஸாக. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் கருத்துக்களில் சொன்னீங்க அப்படின்னா நான் அடுத்த வீடியோ அதுவே ரெடி பண்ணி போடுறேன், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இதோட போதும். Because பெரிய வீடியோவாக இருந்தால் வியூவர்ஸ்க்கு அது பிடிக்கிறது இல்லையா என்னன்றது தெரியல. பெரிய வீடியோவாக இருந்தால் வியூஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, பார்க்குறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நான் வந்து இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் வந்து ஜப்பானில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எப்படி இந்த திளைத்திருக்கும் நிலையை வந்து பயன்படுத்துகிறாங்க, அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுடைய டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதும், அப்புறம் தாக்குமி அப்படின்ற ஒரு புது வார்த்தை, அந்த வார்த்தைகள்லேருந்து நாம் என்னென்ன கற்றுக்கலாம் அப்படின்றதும், அப்புறம் ரொம்ப எளிமையாக இதையெல்லாம் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க, அப்புறம் இதை ஃபாலோ பண்ணவங்களினுடைய வாழ்க்கை உதாரணங்கள், அவங்க எப்படி டெவலப்மெண்ட் ஆனாங்க, எப்படி அச்சீவ் பண்ணாங்க, அவங்களுடைய தொழிலாகட்டும் அவங்களுடைய ஃபேமிலிக்காகட்டும் எல்லாத்துக்கும் எப்படி அச்சீவ் பண்ணாங்க அப்படின்றதும், அப்புறம் அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து சலிப்பூட்டுற வேலையை கூட எப்படி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அந்த வாழ்க்கையை கொண்டு போகிறாங்க அந்த மக்கள் அப்படின்ற விஷயங்களையும், அப்புறம் முக்கியமாக தியானம் எப்படி செய்யணும் அப்படின்ற, அதாவது பேசிக்கான அந்த தியான விஷயங்களை எப்படி செய்யணும் அப்படின்றதும் இந்த திளைத்திருக்கும் நிலையின் மூலியமாக நம்மளுடைய மகிழ்ச்சிக்கான அந்த வாழ்க்கைக்கான வழிகாட்டி, அதாவது அந்த தொழிலாகட்டும் நம்மளுடைய வாழ்க்கை, இதுதான் நமக்கான வாழ்க்கை, இதுதான் நமக்கான சந்தோஷம் அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்ற நிறைய விஷயங்களை நாம அடுத்தடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. அது வரைக்கும் உங்கள் எல்லோருக்குமே எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.